பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1733வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 12வது மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்களுக்கு நேராய் வந்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் அவரை துதிக்க வேண்டும். தொடர்ந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். தொடர்ந்து அவருக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஜீவிக்க வேண்டும். குறிப்பாக நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக நாம் ஜெபிப்போம். ஒவ்வொரு ஸ்தல போதகர்களையும் கர்த்தர் பயன்படுத்தும்படியாக விசேஷவனமாய் எல்லா சபை விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை மகிமைப்படுத்துவதற்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் எரேமியா தீர்க்கதரிசி எழுதின புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22, 23 ஆகிய வசனங்கள். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதிதானவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறார், நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது அவருடைய கிருபையே. யூதா ஜனங்களுடைய வாழ்க்கையில அநேக வேதனைகள், போராட்டங்கள், மன கஷ்டங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலை வழியாய் பாடுகளுக்கு ஊடாய் வந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த எரேமியா தீர்க்கதரிசி அவர்களுக்கு தேறுதலாக ஆறுதலான நல்ல வார்த்தைகளை சொல்லி உற்சாகப்படுத்துகிறார். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே என்று சொல்லி. உங்களுடைய வாழ்க்கையில கூட பல துன்பங்கள், பாடுகள், கஷ்டங்கள் அதன் வழியாய் கடந்து வந்திருக்கலாம். நீங்கள் சொல்லலாம், இந்த 2024ஆம் ஆண்டுல எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ என் வாழ்க்கையில சூழ்நிலைகள், மாற்றங்கள் வந்தது, எத்தனையோ பிரிவுகள் வந்தது, அதன் மத்தியில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, என் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் இருக்காதா, என் வாழ்க்கையில ஒரு எதிர்காலம் இருக்கிறதா என்று சொல்லி யோசித்து கொண்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நிதானித்து யோசிக்க வேண்டும். நான் இன்றைக்கு உயிரோடு இருப்பது தேவனுடைய கிருபையே என்று நினைத்தால் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி தொடர்ந்து நம்முடைய பயணத்தில நாம் பயணிக்க முடியும். ஆகவேதான் இந்த புலம்பல் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய சினத்தின் மிளர்ச்சினால் உண்டான சிறுமையை கண்ட புருஷன் நான். இந்த எரேமியா தீர்க்கதரிசி அவர் சிறுமையை கண்டவர், ஜனங்களும் சிறுமையை கண்டார்கள். ஆனா அவர்களுக்கு மத்தியில தான் ஆண்டவர் ஆறுதலான வார்த்தைகளை கொடுத்து அவர்களை நடத்தி செல்கிறார். உங்க வாழ்க்கையிலும் அவருடைய கிருபை இருக்கிறது. அவருடைய கிருபை இருக்கிறதுனால தான் நீங்களும் நானும் இன்றைக்கு சுகமாய் ஆரோக்கியமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய உண்மை பெரிதாய் இருக்க போய் தான் இன்றைக்கு ஜீவித்து கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்துல 8-9 நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை. எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கம், எவ்வளவு வேதனை, எவ்வளவு பிரச்சனைகள், கைவிடப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, நாங்கள் அதில் மடிந்து போகிறது இல்லை, நாங்கள் கைவிடப்படுவதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் எங்களோடு கர்த்தருடைய கிருபை இருக்கிறது சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு சொல்ல முடியுமா? எங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு உபத்திரவங்கள், எவ்வளவு பாடுகள் வந்தாலும் இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன், அதை நினைத்து பார்ப்பேன். எங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த ஜீவனை யோசித்து பார்ப்பேன். எத்தனையோ சூழ்நிலை மாற்றத்தின் மத்தியில கர்த்தர் இன்னைக்கு அற்புதமாய் இந்த 2024ஆம் ஆண்டு 12வது மாதம் 28ஆம் தேதி எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியத்தை தந்து என்னை நடத்துகிறாரே, அதை நினைத்து பார்ப்பேன் என்று சொல்லி யோசிங்க. உங்க வாழ்க்கையில காணப்படுகின்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், விமர்சனங்கள், தேவையற்ற வார்த்தைகளை குறித்து கவலைப்படாதீர்கள். உங்களை அழைத்தவர் உண்மையாய் இருக்கிறார். ஆகவே தான் அவருடைய உண்மை பெரிதாய் இருக்கிறது. எனவே இன்றைக்கு இதை மனதில் வைத்து நாம் தொடர்ந்து செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நீர் கொடுத்த அற்புதமான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம், ஆறுதலான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் உயிரோடு கூட இருக்கிறோன்னா அது உம்முடைய கிருபை. எங்க மேல எவ்வளவு கிருபையை வச்சிருக்கீங்க, எவ்வளவு உண்மையா இருக்கிறீங்க ஆண்டவரை. தொடர்ந்து அதை சார்ந்து வாழ உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து இந்த காலை மன்னா நேயர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கிருபையை அவங்களை நடத்துங்க, உங்க தேவைகளை சந்திங்க. இன்னும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஜீவிக்க கிருபை பாராட்டுங்க. நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைகள்ல எல்லா பரிசுத்தவான்களையும் போதகர்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. தொடர்ந்து உமக்கு நன்றியை ஜீவிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.